நமஸ்காரம். இன்னைக்கு ஆத்திச்சூடி 9வது ஐயம் இட்டு உண். பியூட்டிஃபுல்ங்க. ஔவை பாட்டிக்கு ஒரு நமஸ்காரம். I love you ஐயோ ஔவை பாட்டி. என்ன அழகா சொல்லியிருக்கா தெரியுமா? ஐயம் இட்டு உண். இதுக்கு நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லலாங்க. இங்க நான் வந்து இயற்கை இப்போ இது வரைக்கும் என்ன சொல்லியிருக்கான்னா, கடவுள் கொடுத்தது ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வரான். ஏற்பதிகழ்ச்சி. ஸோ கடவுள் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்க, அதனால் நீ யார்கிட்டையும் யாச்சகம் வாங்காதே அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ உனக்கு மூளை இருக்குது. இப்போ நீ என்ன பண்ணணும்? அடுத்து இயற்கையை பார், காகத்தை பார், அதான் ஐயம் இட்டு உண். ஸோ காக்கைக்கு எறும்பு, இந்த மாதிரி சில ஜீவராசிகளுக்கெல்லாம் பாருங்களேன், அவள் எந்த ஸ்கூல்லையும் போய் படிக்கலை, எந்த ஆத்திச்சூடியும் படிக்கலை. ஆனால் அவள் கடவுள் என்ன அழகாக இயற்கையாக ஒரு பெரிய ஒரு ஒரு இது சொல்லி கொடுத்துருக்கா. என்னன்னு கேட்டேன்னா, என்ன கிடைக்கிறதோ அது 4 பேருக்கு பகிர்ந்து சாப்பிடு. ஸோ இந்த இயற்கையை பார்த்து நீ கற்றுக்கோ, ஐயம் இட்டு உண். ஸோ கண்டிப்பாக உனக்கு என்ன கிடைக்கிறதோ அதை 4 பேருக்கு பகிர்ந்து சாப்பிடு. உன்னால் முடியுமான 4 பேருக்கு கொடு. அதாவது பலவந்தமாக நீ அன்னதானம் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை இந்த பழக்கம் வந்து சின்ன வயசுலேருந்தே வரணும் அப்படிங்கிறது தான் ஔவையார் பாட்டி சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். இப்போது ஒரு ஃபேமிலியில் பார்த்தேன்னா 2 குழந்தைகள் இருக்கா, 4 குழந்தைகள் இருக்கா அப்படின்னா, ஒரு ஒரு ஸ்வீட்டோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரா அப்படின்னா, அப்போவே அங்கேயே வந்து அந்த ஷேரிங் அப்படிங்கிற வந்து தெரியணும் அந்த பசங்களுக்கு. நிறைய பேர் என்ன பண்ணுறா, இல்லை எனக்கு தான் ஃபுல் பேக்கெட்டு, நான் யாருக்கும் ஒன்றும் தரமாட்டேன் அப்படின்னு அந்த இருக்கக்கூடாது. ஸோ அதனால தான் சின்ன வயசுலேயே ஐயம் விட்டு உன், உனக்கு என்ன கிடைக்கிறதோ, ஒரு லேஸ் பிஸ்கெட்டு லேஸ் சிப்ஸு கிடைக்கிறதா, நீ ஒன்று சாப்பிடு, இன்னொருத்தருக்கு கொடு, நீ பாதி சாப்பிடு, இன்னொரு பாதி கொடு. அப்படி அழகாக சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம்னா அவ்வளோ நல்லது. எல்லாமே நம்ம பகிர்ந்துக்கணும். எல்லாமே கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் அந்த பகிர பகிர என்ன ஆகும்னா, உங்களுக்கு கடவுள் நிறைய கொடுப்பார். அதுதாங்க முக்கியமான விஷயம். அது ஔவையார் அழகா இந்த மாதிரி சொல்லியிருக்கா, ஐயம் இட்டு உண். நீ 4 பேருக்கு நீ கொடுக்க கொடுக்க கடவுள் உனக்கு நிறைய கொடுப்பார். அதாவது அந்த சொல்வா தெரியுமா, ரீசைக்கிள் பில்ல வந்து குறைய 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 இன்னும் ரீஃபில் ஆகிட்டே இருக்கும்னு. அதே மாதிரி தான் நீ ஒரு பிஸ்கெட்டு ஒருத்தர் கூட இன்னொருத்தர் உனக்கு இன்னொரு கடவுள் வந்து இன்னொரு பிஸ்கெட் போடுவார். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் உண்மைங்க, இதெல்லாமே உண்மை. அண்ட் அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் வர்றது வந்து அவ்வளோ நல்லதுங்க. அண்ட் not only சாப்பாடு, not only சாப்பாடு, துணிமணிகள் ஆனால் கூட நம்ம ஒரு அளவு நம்ம போட்டுனதுக்கப்புறம் நல்ல அடுத்த வாரம் ஒரு 6 மாதம் நல்லா போட்டுக்கணும் அப்படிங்கிற மனசார கொடுங்க. எத்தனையோ குழந்தைகள், எத்தனையோ பேர் துணிமணி இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறான். ஸோ நல்லா இருக்கும் போதே கொடு, கிழிஞ்சு போய் அப்படிலாம் கொடுக்காது. அது அது யூஸ்லெஸ். ஸோ நன்ன அவளும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 to 8 months வரைக்கும் போட்டுக்கிற மாதிரி நீ அதை கொடு. அப்போது நீ ஒன்று கொடுத்தா பழையன கழிதலும் புதியன புகுதலும். அருமைங்க, அருமை அருமை. ஸோ இதுதான் ஔவை பாட்டி ரொம்ப அழகாக ஐயம் இட்டு உண் அப்படின்னு சொல்லியிருக்கா. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கம்மா. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.